தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. பயன் தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், அடைகின்ற லாபத்தை எடை போட்டு பார்த்து பின் அதற்கேற்ப உறவாடுகின்ற பண்பற்ற விலைமகளிர் நேசத்தை பெறப்போகும் பயனை உணர்ந்து அறவே விட்டொழித்து விட வேண்டும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், நமக்கு கிடைக்கும் பலனை மட்டும் வைத்து பழகுகின்ற மகளிரின் பயனற்ற அன்பு நமக்கு பலனே தருமாயின் அதை அக்கணமே விட்டு விலக வேண்டும். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.